ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிவன் சொத்து குலநாசம் என்பார்கள், அதற்கான விளக்கத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சிவன் சொத்து குலநாசம் அப்படிங்கிற வார்த்தைக்கு நிறைய பேர் நிறைய விளக்கங்கள் கொடுத்தாலும் இந்த பதிவில் நான் கொடுக்கக்கூடிய ஒரு விளக்கமும் பொருத்தமாகத்தான் இருக்கும். அதனால் பதிவு முழுமையாக பாருங்கள். இந்த சமயத்தை பொறுத்தவரையில் பெருமாள், சிவன் என இரு பெரும் தெய்வங்கள் உண்டு. இதில் பெருமாள் பார்ப்பதற்கு பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள், நெய்வேத்தியங்கள் என கண்களை கவரும் வகையில் இருப்பார். ஆனால் ஈசனோ ஜடாமுடியுடன் இடுப்பில் புலித்தோல் தரித்து சாம்பல் உடல் முழுவதுமே சாம்பலை பூசிக்கொண்டு கையில் திருவோடு ஏந்திய நிலையில் நமக்கு காட்சி தருவார். பெருமாளிடம் உலகத்துக்கு தேவையான அனைத்தும் இருப்பதால் அவர் மீது பக்தி கொண்டு மக்கள் வழிபட்டு அவரிடம் கோரிக்கை வைப்பது என்பது இயல்பான ஒரு விஷயம். ஆனால் ஈசன் அப்படி கிடையாது. அவர் மீது பக்தியை காட்டிலும் பயம் வருவதுதான் நிதர்சனம். ஏனென்றால் அவருடைய அலங்காரம், அவருடைய தோற்றம் அப்படி. பெருமாளை யார் வேண்டுமானாலும் வணங்கலாம். ஆனால் ஈசனை வணங்க ஈசனே தேர்ந்தெடுத்தால் மட்டுமே அவர் மீது பக்தி கொள்ள முடியும். பெருமாளை வணங்குவது என்பது தகப்பனின் கையை மகன் பிடித்து செல்வது போன்றது. தகப்பனின் கையை பிடித்து செல்லும் குழந்தை வழியில் ஏதாவது பள்ளம் வந்தால் கீழே விழ வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் ஈசனை வணங்குவது என்பது தகப்பன் குழந்தையின் கையை பிடித்து செல்வது போல. தகப்பனால் கரம் பற்றி அழைத்து செல்லப்படும் குழந்தை கீழே விழுவதற்கோ வழி தவறுவதற்கோ வாய்ப்பே இல்லை. சிவன் சொத்து எனப்படுவது திருநீரும் ருத்ராஜமுமே. இதை அணிந்தால் அவரது குலம் நாசமாகும். அதாவது அந்த திருநீரும் ருத்ராஜமும் அணிந்தவருடைய பாவங்கள் அனைத்தும் நாசமாகி அவருக்கு மறுபிறப்பே இல்லாத ஒரு சூழ்நிலையை சிவபெருமான் ஏற்படுத்தி தருவார். இதனால் சிவனை வழிபாடு செய்பவர்களுக்கு, அந்த ருத்ராட்சத்தையும் திருநீரும் பூசிக்கொள்ளக்கூடியவர்களுக்கு பிறவி பெருங்கடலிலிருந்து மீண்டு பிறவா நிலையை அடைவர் என்பதுதான் சிவன் சொத்து குலநாசம் என்பதனுடைய பொருள் ரகசியம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.